Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, உலக அரங்குல ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்ட World Testchampionship இதை ஒரு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா வந்து southafrica வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட சுதர்சன் வந்திருக்காரு. ஆஹ் சுதர்சன் பேசுவோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கிரிக்கெட்ல வந்து கால் ஊன்னாங்க southafrica. இடையில வந்து ஒரு இருபது வருஷம் பேன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து திரும்ப சர்வதேச போட்டியில வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க southafrica. அதற்கப்புறமா நடந்த ஒரு பெரிய ஒரு கோப்பை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக தான் இருந்துச்சு. இப்போ கிடைச்சிருக்கு, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிடைச்சிருக்கு. அதை பத்தி சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா. நீங்க ஹிஸ்டரி உங்க தென்னாப்பிரிக்காவோட வரலாறுன்னு எடுக்கும்போது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் மூணாவது டெஸ்ட் அந்தஸ்தை பெற்ற ஒரு நாடு. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியாவுக்கு அப்புறம் அவங்க தான் வந்து ஒரு டெஸ்ட் அந்தஸ்தை பெற்ற ஒரு நாடாவே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இனவெறி கொஞ்சம் அவங்க நாட்டில் கொஞ்சம் உச்சக்கட்டங்களா இருந்த அந்த சமயத்துல ஆஹ் ஒரு பெரிய தடையை சந்திச்சாங்க. ஆஹ் அதனால அவங்க ஆஹ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுலேயே நம்ம ஓடிஐ வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுல அவங்களெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணல.
ஒரு இருபது வருஷம் பேன்
ஃபர்ஸ்ட் டைம் ஆமா பேண்ட் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் வந்து வேர்ல்டு கப்ல தான் வந்து அவங்க வந்து அதுக்கு உள்ள வராங்க.
உள்ள வந்தாங்க.
வேர்ல்டு கப்ல சொல்றேன். இன்டர்நேஷனல் மேட்சஸ் நீங்க சொன்ன மாதிரி தொண்ணூத்தொன்னுலேயே ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஐசிசி நாக் அவுட் ட்ராஃபி அப்படிங்கிறது, அதாவது சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட முந்தைய வடிவம் முத முதையா பங்களாதேஷ்ல நடந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல வந்து southafrica தான் க இது கோப்பை வென்றிருந்தாங்க. பல பேருக்கு வந்து தென்னாப்பிரிக்கா ஐசிசி கோப்பையே வெல்லல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இது அவங்களுக்கு செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து அந்த நாக் அவுட் ட்ராஃபி வின் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அந்த நாக் அவுட் ட்ராஃபி
அதாவது அது சாம்பியன்ஸ் டிராஃபின்னு வடிவம் மாறுறதுக்கு முன்னாடி இருந்த கோப்பை வந்து வின் ஐசிசி டிராஃபி தான் அது.
அதுக்கு ஆனா ஐசிசி டிராஃபி தான் அதுவும் ஆக்சுவலா ஐசிசி டிராஃபி. அதுக்கு வடிவம் மாறல, பேர் மட்டும் மாத்துனாங்க.
பேர் மட்டும் மாத்தம்.
நாக் அவுட் டிராஃபிங்கிறத சாம்பியன்ஸ் டிராஃபின்னு மாத்துனாங்க. பட் அதே தான் ஃபிஃப்டி ஓவர் தான் அதுவும். ஆஹ் அதுலயும் இந்த இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபியோட இதுவே என்னன்னா, நாக் அவுட் ஆகி போற team அவ்வளவுதான். ஒரு மேட்ச் தோத்துட்டாலே நாக் அவுட் அவ்வளவுதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபார்மேட்ஸ் நிறைய மாத்தி மாத்தி தான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தொண்ணூத்தெட்டுலேயே அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி பல செமிஃபைனல்ஸ் வந்து செமிஃபைனல் southafrica அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆஹ் இல்ல அதை பத்தி அதான் சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இங்கிலாந்துக்கு எதிராக விளையாண்டாங்க. அந்த மேட்ச் வந்து அவங்க ஜெயிக்க வேண்டிய மேட்ச். அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மழையின் காரணமா ஒரு பாலுக்கு இருபது ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தோத்தாங்க.
இந்த மழை நிலைமை வந்துடும்
அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு மேட்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா செமிஃபைனல்ல டை ஆயிருக்கும் அந்த மேட்ச்.
செமிஃபைனல்ல. அந்த டையானதும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இது ஆனல்ட் ரொனால்டோட அந்த ஓட முடியாம ஆகி ஒரு பெரிய ரன் அவுட் மூலமா
ஆமா, மோசமான ஒரு ரன் அவுட் காரணமா அவங்களால வந்து அடுத்த போட்டிக்கே தகுதி பெற முடியாம வெளியானாங்க.
வர முடியாம போவாங்க,
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுலயும் ஆஸ்திரேலியா கூட, அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வந்து ஆஸ்திரேலியா வந்து ஃபுல் டாமினேட் பண்ணியிருப்பாங்க.
தோத்துருவாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அரை இதுல வந்து கடைசி ஓவர்ல வந்து சிக்ஸர் அடிக்காம
நியூசிலாண்டோட சிக்ஸர் கொடுத்துருவாங்க, ஸ்ட்ரெயிட்
சிக்ஸர் அடிக்கப்பட்டதால வந்து நாலு விக்கெட் வித்தியாசத்துல தோத்துருப்பாங்க.
தோப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதே மாதிரி ஆஸ்திரேலியா கூட வந்து ஆஹ் மூணு விக்கெட் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாங்க. இதெல்லாம் அரை இறுதியில நடந்த தோல்விகள். ஃபைனல்ஸ்க்கு போக முடியாம திணறிய அணி நிறைய பார்த்துருக்கோம் அந்த team வந்து. ஏன்னா ஒரு செமிஃபைனல்ஸ்ல இந்த டீமா இவங்க நல்லா விளையாண்டு வருவாங்க, செமிஃபைனல்ஸ் வந்தாலும் வெளியே போயிடுவாங்க, ஒரு சோக்கர்ஸ் அப்படின்னு பல கிண்டல்கள் கேலிகள் வந்து இந்த டீமுக்கு இருந்தாலும் ஆஹ் ஒரு நல்ல ஒரு team அப்படின்னு பேர் பெற்றிருக்காங்க. ஏன்னா டேல் ஸ்டெயின் ஆகட்டும், ஜாக் கேலிஸ் ஆகட்டும், அப்புறம் அல்பி மார்க்கல், மோர்னே மார்க்கல்னு சொல்லி ஒரு பெரிய பட்டாளம். ஃபாஃப் டூப்ளிசி கூட இந்த டீம்ல தான் இருந்திருக்காரு. ஒரு பெரிய பட்டாளமே இருந்திருக்கு. சுதர்சன்,
கண்டிப்பா நீங்க சொன்னதோட முக்கியமான பிளேயரை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, Graeme Smith.
Graeme Smith, sorry,
ஏன்னா அவர் தான் அதாவது இருபத்தோரு வயசுல ஒரு டெஸ்ட் டீமை எடுத்து கண்டிப்பா அவருக்கு நேத்து ஒரு வெற்றி வந்து ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுத்துருக்கோங்க கண்டிப்பா. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு team பெரிய ஒரு இதுல இருந்தப்ப கூட்டு வந்து அசீம் மாம்லா அவங்க எல்லாத்தையும் ஒரு யுனைடெடா கொண்டு வந்து டேல் ஸ்டெயின் மாதிரியான ஒரு ஆட்கள், ரபாடா, பிலாண்டர், இது ரபாடா இப்போ வந்தார், பிலாண்டர், இவர் நிட்னி, மயாங்கா நிட்னி, இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த லான்ஸ் க்ளூஸ்னரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஷான் போலா, கண்டிப்பா கண்டிப்பா ஒரு எவ்வளோ ஒரு இவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
Shaun Pollock ஆகட்டும், ஆலன் டொனால்டின் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்கு.
சவுத் ஆப்பிரிக்கான்னு எடுத்தா ஸ்டார் பிளேயர்ஸ் வந்து நம்ம எக்கச்சக்கமா சொல்லலாம்.
ஆக்சுவலா நம்ம எல்லாரையும் சொன்னோம், ஏபிடி வில்லியர்ஸ் அவருமே ரொம்ப முக்கியமான பங்கு.
கண்டிப்பா டெஸ்ட்ல அதாவது இந்த எப்படி இந்த சேஸ் இருந்துச்சோ ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சேஸ் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டா southafrica பண்ணாங்க. அந்த டெஸ்ட் போட்டி வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட டெஸ்ட் ஹிஸ்டரியில மறக்க முடியாத ஒரு போட்டினே சொல்லலாங்க. நானூத்தி பதினாலு ரன்கள் வந்து சேஸ் பண்ணணும். நம்ம இவர் கிரேம் ஸ்மித்தும் சரி ஏபிடிபிலியர்ஸும் சரி சதம் அடிச்சு அந்த மேட்சை ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிச்சு கொடுப்பாங்க. என்னோட ஞாபகத்துல அது பெர்த்துன்னு நினைக்கிறேன், Perth match two thousand eight நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு சேஸா இருக்கும். Four hundred and forty fourteen runs இன்ன வரை அதுதான் record சேஸா இருக்கு டெஸ்ட்ல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஆஸ்திரேலியாக்கு அகைன்ஸ்டா நிறைய பண்ணியிருக்காங்க. டெஸ்ட்ல மட்டும் இல்லை, ஓடிஐலையுமே ஒரு ஒரு பெரிய சேஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். கிப்ஸோட அந்த பெரிய சேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எல்லாமே southafrica ஒரு எப்பவுமே பொட்டன்ஷியல் சாம்பியன் டீமா இருந்திருக்கு. ஆனா அவங்க அந்த சோக்கருங்கிற ஒரு டேகவே சுமந்து வந்து ஒரு பல இதாக பார்த்து ரீசெண்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எடுத்துக்கோங்க. இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா நாலு ஓவருக்கு ஒரு இருபத்தி ஏழு ரன்கள் இருந்துச்சு, அவ்வளவுதான் இருந்தது.
அதான் முப்பது பாலுக்கு முப்பது ரன் அடிக்க முடியாம தோத்தாங்க.
வெறும் அவ்வளோ ரன்ல அவ்வளோ பக்கத்துல வந்து அந்த வேர்ல்டு கப் விட்டுட்டு போனாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த சோக்கருங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆஹ் வரலாறு நடுகன்னு சொல்லணும்னா ஒரு இருபது முப்பது வருஷமா அவங்க ஒரு இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல இருக்காங்க. அதிக ஓடிஎஸை ஜெயிச்சதுமே அவங்க தான். அவங்க விளையாண்ட சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் ஓடிஎஸை ஜெயிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொட்டன்ஷியலான team. அவங்களுக்கு அந்த ஒன் பாயிண்ட் கடைசியில அந்த ஃபைனல் அடிக்கிற அந்த ஒரு இது இல்லாம இருந்துச்சு. ஆனா ஒரு பெரிய மீட்பரா அவங்களோட தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு கோப்பையை வென்று கொடுக்கிற ஒரு கேப்டனா உருவெடுத்திருக்காரு tembabavuma.
Bavuma
இந்த வெற்றியில மார்க்கரமோட சதம் ரபாடாவோட பவுலிங் நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனா அந்த யூனிட்டுக்கு பெரிய ஒரு ரத்தம் பாய்ச்சினது அப்படின்னா tembabavuma தான். இந்த வெற்றியில பாதி அவருக்கும் சேரும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லி ஆகணும்.
இல்ல உண்மையாவே tembabavuma அவரை பத்தி பேசணும் அப்படிங்கும்போது ஒரு ஐசிசி கோப்பை, அதாவது டெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வந்து அடிச்சு கொடுத்த முதல் கேப்டன், தென்னாப்பிரிக்கா கேப்டனா வந்து அவருக்கு வந்து ஒரு பெருமையை சேர்த்திருக்காரு தென்னாப்பிரிக்கா அணிக்காக. அது மட்டும் இல்லாம சொல்ல போனா ஆஹ் கடந்த ஒரு பத்து மேட்ச்ல ஒன்பது மேட்ச் வின் பண்ணி ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் டை பண்ணியிருக்காரு.
ட்ரா பண்ண டிரா டிரா
அந்த ஒரு வின்னிங் கேப்டனோட ஸ்ட்ரீக்கை வந்து அவர் கையில வச்சிருக்காரு. அந்த பெருமையும் வந்து பவுமாவுக்கு தான் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி அவரை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு சோசன்.
கண்டிப்பா அது tembabavuma பத்தி சொல்லும் போது இந்த விஷயத்த மறக்க கூடாது.
ஆஹ் அதே மாதிரி southafrica
நம்ம ஆக்சுவலா அதை நான் சொல்லி ஆகணும்.
பதினேழு வருஷம் கழிச்சு ஒரு டிராஃபியை சவுத் ஆப்பிரிக்காக்காக வின் பண்ணி கொடுத்த கேப்டனாவும் அவர் இடம் பிடிக்கிறாரு. கிரிட்டிஸ் வந்துருச்சு நீங்க சொன்ன மாதிரி. ஏன் அப்படின்னா ஆஹ் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரை வந்து ஒரு வைஸ் கேப்டனா அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு மேல நிறைய இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபுல் டைம் கேப்டனா அவர் அனௌன்ஸ் பண்ணாங்க. இவரெல்லாம் எப்படி பண்ணுவாரு, இவரால என்ன முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய சவால்கள் இருந்துச்சு அவர் முன்னாடி. அதெல்லாம் எப்படி கடந்து வந்தாரு, இந்த ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் அதுக்கான பதிலா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
டெம்பா பவுமாவோட பயணம் வந்து வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கலைங்க. அவங்களோட கருப்பினத்தோட வரலாறோடயே நம்ம பேசி ஆகணும். ஏன்னா ஆஹ் தென்னாப்பிரிக்க அணி நம்ம சொல்லும் போது இனவெறி பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிற போது அவங்க டீமுக்குள்ள நிறைய போர்ட்லயே நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆஹ் ஏன்னா பாத்தீங்கன்னா அவ்வளோ பிளேயிங் லெவன்ல அவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆனா பிளாக்ல விளையாடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பவுலர் பவுலர் மட்டும் தான் இருப்பாங்க. இப்போ கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இங்கிடி, ரபாடா எல்லாருமே வந்து ஒரு ஒரு பிளாக் ஆப்பிரிக்கன்ஸா இருப்பாங்க. அந்த பிளாக் ஆப்பிரிக்கன்ஸ் வந்து வெறும் பவுலிங்க்கு மட்டும் தான் இருக்கணுமா, பேட்டிங்க்கு ஏன் ஒரு பிளாக் ஆப்பிரிக்கனை வந்து நம்ம southafrica டீம்ல பார்க்க முடியல அப்படிங்கிற கேள்வி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தான் இல்ல நம்ம வந்து ஒரு டீம்ல ஒரு பேலன்ஸை கொண்டு வரணும், ஒரு அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு டீமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிரிக்கெட் southafrica வந்து ஒரு கோட்டா சிஸ்டம் வந்து உருவாக்குனாங்க. ஆறு கலர்டு பிளேயர்ஸ் கண்டிப்பா இருக்கணும் டீம்ல அப்படின்னு சொல்லும் போது அதுல ரெண்டு வந்து ரெண்டு பிளேயர்ஸ் கண்டிப்பா பிளேயிங் லெவன்ல பிளாக் ஆப்பிரிக்கனா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதுல அப்படி இருக்கும்போது tembabavuma ஒரு கருப்பின ஒரு பிளாக் ஆப்பிரிக்கன் பேட்டரா வந்து அந்த கோட்டால மேல வந்தாருங்க. ஒரு பவுலரா ரபாடா இருக்கலாம், இக்னியா இருக்க இக்டியா இருக்கலாம், அவங்கெல்லாம் முன்னாடி ஒரு பேட்டரா வந்து tembabavuma வந்தாரு.
இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் அடிச்ச சதம் தான் அவரை வந்து southafrica டீமுக்கு வந்து அவரை ஒரு பெரிய பேட்டரா ஆஹ் கொண்டு வந்து கொடுத்துச்சுன்னே சொல்லலாம்.
அந்த அந்த சதத்துக்கு அப்புறம் அவர் நிறைய சதம் அடிக்கவே இல்லை, சதமே அடிக்கல.
சதம் அடிக்கல.
அது அதுவும் பெரிய ஒரு விமர்சனமா வைக்கப்பட்டது. எப்படி ஒரு டெஸ்ட் சதம் அடிச்ச ஒருத்தரை நீங்க ஒரு கேப்டனா வந்து முன்னிறுத்துவீங்க அப்படின்ட்டு, வெறும் கோட்டாக்காண்டி ஒருத்தரை கொண்டு வரலாமா, இடஒதுக்கீடு அரசியல் காரணங்கள்லாம் கிரிக்கெட்ல சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய இருந்தது. ஆனா ஒரு அவர் வந்து அந்த டீமுக்கு என்ன கொண்டு வராரு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். எப்பவுமே நான் ஆரம்ப நிறைய இதுல சொல்லியிருப்பேன், நம்பர்ஸ் இல்ல ஒரு ஸ்டாட்டுங்கிறத மட்டும் ஒரு சும்மா பிளெயினா பார்த்தா அது வந்து ரொம்ப நார்மலா உங்களுக்கு கொடுக்கும். ஒரு பிளேயரை பத்தி பார்க்கும்போது சௌரவ் கங்குலியா இதை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் அடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி ஆயிரும். பட் அவர் டீமுக்கு என்ன கொண்டு வந்தாருங்கிறது இந்தியன் கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ண நமக்கு தான் தெரியும், உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா
அப்படிங்கும்போது இவர் டெம்பா பவுமாவும் அதுதான் டீமுக்கு பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் அவ்வளவு பேர் விமர்சனம் பண்ணாங்க, அவரோட இது இல்லை, அவர் எதுக்கு டீம்ல விளாடணும் அப்படின்னு சொல்லும் போது லார்ட்ஸ்ல அந்த ஹாம்ஸ்ட்ரிங்கை பிடிச்சிட்டு அவர் அந்த அறுபத்தி ஆறு ரன் அடிச்சாரு பாருங்க. அந்த மன உறுதி இருக்கு பாருங்க, டீமுக்கு நான் வின் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிறது. அது கிரிக்கெட் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த அங்க இருக்கிற அவ்வ அவ்வளவு ஆஹ் கருப்பின மத்த மக்களுக்குமே ஒரு பெரிய எழுச்சியான இதா இருக்கும், ஒரு கொண்டாட்டங்களுக்கு இருக்கும்.
இல்ல உண்மையாவே கருப்பின மக்களுக்குன்னு மட்டும் இல்ல, சவுத் ஆப்பிரிக்காவுக்குமே ரொம்ப பெரிய விஷயம் தான்.
இல்ல நான் ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லும் போதுமே அது கருப்பினத்தவர்களை சேர்க்கணும். ஏன்னா ஏன் இந்த குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அங்க வந்து நம்ம மாதிரி கிரிக்கெட் வந்து பிரதானமான ஒரு போட்டி கிடையாது.
விளையாட்டு கிடையாது கண்டிப்பா.
அங்க வந்து ரக்பி தான் முக்கியமா இதா இருக்கும். அவங்களோட மக்களை இணைக்கிற, அவங்களுக்கு அந்த பிளவுபட்டு இருக்கிற மக்களை இணைக்கிறதுக்கு இந்த கிரிக்கெட் வந்து முக்கியமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த இடத்துல நம்ம அவங்களையும் குறிப்பிட்டு ஆகணும். அதனாலதான் நானும் இதை அழுத்தி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயங்கள் இருக்கு. tembabavuma உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு வரலாற்று நாயகன் தான் நான் சொல்லணும். கிரேம் ஸ்மித் மாதிரியான ஒரு ஆட்கள் உருவெடுத்து, ஹஷீம் ஆம்லா மாதிரியான ஒரு ஜாம்பவான்கள் இருந்து, ஏபி டிவிலியர்ஸா இருக்கட்டும், டூப்ளிசிஸா இருக்கட்டும், எக்கச்சக்கமான பிளேயர், ஷான் போலாக் நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு பிளேயர் இருந்தாலும் அவங்களுக்கு கடைசியா கப்படிச்சு கொடுக்கணும்னு வந்தது இவங்க கோட்டான்னு கிண்டல் பண்ண, இவங்க இவர் அவரோட பேட்டிங் எபிலிட்டியை கிண்டல் பண்ண அந்த ஒருத்தர் தான் அவங்களுக்கு கோப்பை அடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம அழுத்தம் திருத்தமா இங்க பதிவு செய்தே ஆகணும்.
அதே மாதிரி நம்ம வந்து எந்த அளவுக்கு southafrica பேசுறோமோ இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவும் பேசணும்.
பேசணும்
அவங்க ஒரு சாதாரணமான team கிடையாது. கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா அவங்க இல்லாத ஃபைனல்ஸும் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஆஹ் அவங்களோட மும்மூர்த்திகள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம டீம்ல ஒரு மும்மூர்த்திகள் இருந்தாங்க, சச்சின், டிராவிட் அண்ட் லட்சுமண்.
லட்சுமண்.
அவங்க மூணு பேரும் மும்மூர்த்திகள்னு சொல்ற மாதிரி பவுலிங்ல அவங்க டீம்ல ஒரு மூணு மும்மூர்த்திகள், Pat Cummins, Starc and Hazlewood. இது வரைக்கும் அவங்க மூணு பேரும் சேர்ந்து விளையாடின எந்த ஃபைனல்ஸுமே தோத்தது கிடையாது. முதல் ஃபைனலை தோத்துருக்காங்க, அதுவும் அகைன்ஸ்ட் சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக. அது ஒரு பெரிய record, உண்மையாவே அது வந்து பெரிய record. இந்த மூணு நம்ம பேசிட்டு இருந்தோம் ஐபிஎல் அப்போ கூட ஹேசல்வுட் இது வரைக்கும் விளையாடின எந்த ஃபைனல்ஸுமே தோத்தது இல்லை, ஐபிஎல்ல அதை மாத்துவாரா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னும் அதுலயும் அவர் ஜெயிச்சு இங்க வந்தாரு. பட் ஆனா இந்த ஃபைனல் தோத்துருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது இவங்க மும்மூர்த்திகள் மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியாவுக்குமே பெரிய சர்க்கிள். ரெண்டாயிரத்தி பத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல தான் கடைசியாக அவங்க ஃபைனலில் தோத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐசிசி ஃபைனலில் அவங்க குவாலிஃபை ஆன எந்த ஃபைனலுமே தோத்தது இல்லை.
தோத்து
ஃபர்ஸ்ட் டைம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா ஒரு ஐசிசி ஃபைனலில் தோத்துருக்கு. அது இந்த மேட்ச் தான். எந்த டீமை சோக்கர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போதுலையும் சரி, ஒரு அந்த ரன் அவுட் நம்ம சொன்ன மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்பா இருக்கும். எந்த team எந்த team அடிச்சு அவங்க கப் அடிச்சாங்களோ, அதாவது கப் ஜெயிச்சாங்களோ ஆஸ்திரேலியா, அந்த டீமே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்கள காவு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு லார்ட்ஸ், ஹோம் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய லார்ட்ஸ் மைதானத்துல, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மைதானத்துல அவங்கள ஃபோர்த் இன்னிங்ஸ்ல ஒரு two two hundred and eighty two runs டார்கெட்டை அச்சீவ் பண்ணி southafrica வின் பண்ணியிருக்கு. அதுவும் ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா அப்படிங்கும்போது southafrica கண்டிப்பாக கிரெடிட் கொடுக்கணும். அதே மாதிரி ஆஸ்திரேலியா அவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டலை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி ஆகணும். சொல்லப்போனால் வந்து அவுட் அவுட் ரைட் பண்ணிட்டாங்க southafrica. புது பிளான்ஸை கொண்டு வர முடியல அவங்களால. என்ன பிளான்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஹேசில்வுட் வந்து ஒரு எண்டில் போட்டு எக்ஸ்ட்ரா பவுன்ஸுக்கு பேட் கமின்ஸை நிறைய ட்ரை பண்ணாரு. அப்புறம் பேட் கமின்ஸ் பாலை ஸ்லோப் யூஸ் பண்ணி பாலை நிறைய இன்கமிங் டெலிவரிஸ்லாம் நிறைய போட்டு ஸ்டம்ப் அட்டாக் பண்றதுக்கு நிறைய பால்ஸ் உங்களுக்கு பண்ணாரு. ஃபீல்டையும் ஓரளவுக்கு அட்டாக்கிங் ஃபீல்ட்லாம் வச்சு ட்ரை பண்ணாரு. பட் எந்த இடத்துலையும் சரி, நேதன் லேக்லாம் நல்ல கிரிப்பாகி பால் திரும்பிச்சுங்க. அப்படி இருந்தும் மார்க்ரம் வந்து கல்லு மாதிரி இருந்து அந்த இடத்துல வச்சு கொடுத்தாரு. அதாவது ஆஸ்திரேலியா போட்ட ஆஸ்திரேலியா எந்த இடத்துலையுமே தவறு பண்ணல. நான் மறுபடியும் சொல்றேன், southafrica நூறு தவறு பண்ணாங்க, ஆஸ்திரேலியா வந்து ரொம்ப குறைவான தவறு தான் பண்ணாங்க. ஆனாலும் அவங்க அந்த த பேட்டிங்ல காட்டின அந்த டிசிப்ளின் தான் வந்து southafrica வின் பண்ண வச்சிருக்கு. ஸ்டீவ் ஸ்மித் அடிபட்டு போனது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பெரிய பிரேக் தூர்னே சொல்லலாங்க. ஏன்னா அவர் களத்துல இருந்திருந்தா அவர் பண்ணக்கூடிய அந்த வைஸ் கேப்டனுக்குன்னு இருக்கிற அது வந்து ஒரு ஆக்டிங் கேப்டனாவே நிறைய ஃபீல்டில் செயல்படுவார். பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் ஒரு ஃபீல்ட் செட் பண்ணாருன்னா அதை அட்ஜஸ்ட் பண்றது, இந்த பால் இந்த ஓவர் இவனுக்கு கொடுங்கிற ஒரு சஜஷன் சொல்றது, ஒரு சீனியர் பிளேயரா இருந்து அப்படிங்கிற ஸ்டீவ் ஸ்மித் நிறைய பண்ணுவார். ஸ்லிப் கேச்சஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம், ஒரு ரொம்ப ஒரு இதாக இருந்தார். பட் அந்த ஸ்லிப்லேயே என்ன கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அந்த கேட்சை பிடிக்கணுங்காக ஃப்ரண்ட்ல ஹெல்மெட்டோட நின்று அந்த அடிபட்டு இப்போ ஒரு கை சுண்டு விரல், வலது கை சுண்டு விரல்ல அடிபட்டு இப்போ ஒரு மேபி ஒரு அறுவை சிகிச்சை கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய செய்தி வந்துருச்சு. அடுத்து வர வர ஜூன் இருபத்தஞ்சு வந்து வெஸ்ட் இண்டீஸ் போறாங்க ஆஸ்திரேலியா. அந்த டெஸ்ட்ல ஒரு பங்கேற்க முடியாம கூட போகலாம். ஆஸ்திரேலியாவுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. கவாஜா வந்து இன்னும் தொடர்வாரா? கேமரூன் கிரீனை நம்பர் த்ரீ போட்டது ஓகேவா? லபுஷேன் ஓகே ஓரளவுக்கு செட் ஆனாரு. பட் லபுஷேன் நம்பர் த்ரீ விளையாடி இருந்திருக்கலாமா? அட்லீஸ்ட் கிரீன் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ்ல விளாண்டு ஸ்டீவ் ஸ்மித்தும் ஹெட்டும் இன்னும் கொஞ்சம் மேலே வந்திருக்கலாமாங்கிற நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனால் அவங்க பந்து வீச்சு பொறுத்தவரையோ இல்லை அவங்க team காம்பினேஷனை பொறுத்தவரையோ இன்னும் அவங்க வந்து நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. அடுத்த WTC ஃபைனல் வர்ற வர அவங்க பொட்டன்ஷியல்ல தான் இன்னும் இருக்காங்க. இந்த ஓப்பனிங் பேட்டரை டேவிட் வார்னதுக்கு அப்புறம் அவங்களோட ஓப்பனிங் பேட்டர் இன்னும் உங்களுக்கு கிளிக் ஆகலை. கான்ஸ்டாஸ் ஒரு வேளை கிளிக் ஆகலாம், இல்லை அவங்க வேற யாராவது ட்ரை பண்ணலாம்.
எல்லாம் நிறைய ட்ரை பண்ணியும் பார்த்தாங்க.
வரும்போது வரும் அந்த ஒரு ஆறு ஏழு பேர் ட்ரை பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஹெட் இருந்தார், ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஒரு நாலு மேட்ச் பிடிச்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா லபுஷேன் வந்து இருக்கிறாரு, கான்ஸ்டாஸ், அதுக்கு முன்னாடி மெக்ஸ்வீனியா ட்ரை பண்ணாங்க.
இந்தியாவுக்கு எதிராக கான்சைஸ் அவருக்கும் ட்ரை பண்ணாங்க.
இப்படி எவ்வளோ பேர் இருந்தாங்க. பட் இன்னும் உங்களுக்கு அந்த கவாஜா இப்போ என்ன பிரச்சனைன்னா கவாஜாவே இப்போ தொடர்வாராங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா அவருக்கும் நிறைய பார்த்தோம், நம்ம பார்டர் கவாஸ்கர் டிராஃபில இருந்து அவர் பெருசா ரன் அடிக்கவே இல்லை. இந்த இந்த இதுல ரெண்டு இன்னிங்ஸ்லயும் ஒரு அஞ்சாறு ரன் தான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வர டக்கு. அப்படி இருக்கும்போது கவாஜா இடத்தையும் ஃபில் பண்றதுக்கு ஆள் வரும்னா அப்போ வந்து ஒரு ஆஸ்திரேலியால ஒரு பெரிய வைடு ஓப்பன் ஆயிரும். ஏன்னா ரெண்டு ஓப்பனர்கள் இல்லை அப்படின்னா, ஏன்னா டெஸ்ட்ல தெரியும் நியூ பாலை ஹேண்டில் பண்றதுக்கு அந்த ஓப்பனர்கள் ரொம்ப முக்கியம். அப்படிங்கும்போது அடுத்து ஆஷஸ் வருது. ஆஷஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரொம்ப அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு கப்பு. அதுவும் ஆஸ்திரேலியா நடக்க போது வர நவம்பர் டிசம்பர் ஜனவரி மாதங்கள்ல. அப்படி இருக்க சூழ்நிலையில அவங்க அதுக்குள்ள எப்படியாவது வந்து அந்த டெஸ்ட் ஓப்பனரை கண்டிப்பா பிடிக்கணும். ஆனால் அது வரை கவாஜா இருப்பாரு. கவாஜா ஆஷஸ்க்கு அப்புறம் தான் அவங்கள மூவ் பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஆனால் கவாஜா எப்படி மீண்டு வர போறாரு அப்படிங்கிறதான் ஆஸ்திரேலிய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கும்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம ஆஸ்திரேலியாவை பற்றி பேசும்போது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் பேசணும் அப்படின்னா, ஆஸ்திரேலியா அப்படின்னா ரெக்கார்ட்ஸ், அதுக்கு வந்து பேர் போனவங்க. அந்த வகையில ஸ்டீவ் ஸ்மித் இங்கிலாந்துல அதிக அரை சதம் அடிச்ச ஒரு பிளேயர் அப்படின்னு இப்போ மாறி இருக்காரு.
கண்டிப்பா இங்கிலாந்துல அடிச்சிருக்கு.
பதினெட்டு அரை சதம் கிட்டத்தட்ட அடிச்சிருக்காரு இங்கிலாந்துல. இது வந்து ரொம்ப இதான விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த இன்னிங்ஸ்ல ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இங்கிலாந்துல நடந்த ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்னா, முதல் இன்னிங்ஸ்ல வந்த பேட்ஸ்மேன்ஸ் அவர் டக் அவுட்டு. அதே மாதிரி இந்த டீம்லயும் முதல் இன்னிங்ஸ்ல வந்த பேட்ஸ்மேன் டக் அவுட்டு. அங்க வந்து உஸ்மான் கவாஜா, இந்த பக்கம் வந்து மார்க்ரம், ரெண்டு பேருமே டக் அவுட் ஆனது வந்து இந்த வருஷம் வந்து நடந்திருக்கு.
இங்க மார்க்கம்.
அதாவது நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இங்கிலாந்துல நடக்கு.
ஓகே,
ஆஸ்திரேலியா வந்து ஒரு record அப்படின்னாலே அவங்கள மறுத்து பேச முடியாது. அதை வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்.
இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்ல நடந்திருக்கு.
ஆமா, ஆஸ்திரேலியா நடந்தது. இதுக்கு வந்து இங்கிலாந்துல நடக்கிற இரண்டாவது சம்பவம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ வந்து இங்கிலாந்து டீம்ல ஓப்பனிங் வந்த பேட்ஸ்மேன் வந்து அவரும் டக் அவுட்டு, அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு பேட்டிங் வந்த பிளேயரும் வந்து டக் அவுட் ஆயிருக்காங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமா ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் நடந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, இந்த பக்கம் ஆஸ்திரேலியாவை சொன்னோம், அப்போ சவுத் ஆப்பிரிக்காவை சொன்னோம்ல. ஆஹ் சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தவரையும் aiden markram அவர் வந்து இந்த மேட்ச்ல ஒரு பேசிட்டு இருக்கும்போது சொன்ன ஒரு நூத்தி முப்பத்தி நாலு ரன் அடிச்சாரு அப்படின்னா ஒரு மூவாயிரம் ரன்களை கடந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கானா மாறுவாரு.
பார்த்தோம் முப்பத்தி ஏழு
இந்த மேட்ச் அவருக்கு ரொம்ப சிறப்பா மாறும். ஏன்னா இது வந்து வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல ஒரு நூத்தி முப்பத்தி நாலு ரன் அடிக்கிறாருங்கும் போது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படும் அப்படின்னு நினைச்சோம். ஆஹ் அடிப்பாரான்னு முதல் இன்னிங்ஸ் டக் அவுட்டு என்ன பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கும் போது ரெண்டாவது இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு ஸ்டாண்ட் பண்ணி நூத்தி முப்பத்தி ஆறு ரன் அடிச்சு அந்த மூவாயிரம் ரன்களை கடந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல நாலாவது இன்னிங்ஸ்ல சதம் அடித்த முதல் பிளேயர் அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்து aiden markram வந்து வாங்கியிருக்கிறாரு.
கண்டிப்பா
இன்னொரு பக்கம் சொல்லணும் அப்படின்னா பவுலிங் யூனிட்ல கேசவ மகாராஜ் அவர் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். எடுக்கல. எடுத்திருந்தாருன்னா சவுத் ஆப்பிரிக்காக்காக இருநூறு விக்கெட்டுகள் எடுத்த ஒரு பவுலரா மாறி இருப்பாரு. அதையும் மீறி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரபாடா, இவரை விட்டு போகவே முடியாதுங்க.
அவரை தான் குறிப்பிட்டாகணும்.
இந்த வருஷம் போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு ஷான் பொலாக், அதாவது உங்களுக்கு வந்து ஆடன் டொனால்டின் அவரோட சாதனையை வந்து இப்போ முறியடிச்சிருக்காரு.
நான்காவது வீரரா வந்திருக்காரு,
நான்காவது வீரரா மாறி இருக்காரு. முன்னூத்தி முப்பது விக்கெட் எடுத்திருந்தாரு ஆலன் டொனால்டின். அவரோட சாதனையை முடிச்சு முன்னூத்தி முப்பத்தி ஆறு விக்கெட்டு கிட்ட எடுத்திருக்கிறாரு நம்ம ரபாடா. நாலாவது வீரர், சவுத் ஆப்பிரிக்காவோட நாலாவது வீரர். அது மட்டும் இல்லாம ஐசிசி, அதாவது நாக் அவுட் டோர்னமெண்ட் ஆகட்டும், ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது ஒரு இறுதிப் போட்டியில அஞ்சு மேட்ச்ல வந்து பதினோரு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு.
அதிகபட்சமா விக்கெட் எடுத்திருக்காரு
இப்போ ஒரு நாலு விக்கெட் எடுத்து பதினஞ்சு விக்கெட்டா எடுத்து நம்மளோட ஜாக் காலிஸோட சாதனையை சமன் பண்ணியிருக்கிறாரு நம்ம ரபாடா.
ரபாடா.
அதாவது சவுத் ஆப்பிரிக்காக்காக நாக் அவுட்ல எடுத்த அதிக விக்கெட்டுகள் எடுத்த பவுலர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தது வந்து ஜாக் காலிஸ். அதுக்கு அடுத்த இடத்துல வந்து ஆனா டொனால்டின் இருந்தாரு, ஷான் பொலாக் இருந்தாங்க, பன்னெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அவங்களோட சாதனையெல்லாம் முறியடிச்சு ஜாக் காலிஸோட சாதனையை சமன் செஞ்சிருக்காரு நம்ம ரபாடா. இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மேட்ச் வந்து பர்சனலா மறக்க முடியாத மேட்சா மாறி இருக்கு.
கண்டிப்பா
கண்டிப்பா ஆஹ் இதே மாதிரி நிறைய சாதனைகள் இருக்கு. ஒரு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு நடக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா டெஸ்ட் போட்டிங்கிறதே இதாங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். டி நம்ம பார்த்தது கடந்த மூணு மாசமா வந்து டி ஐபிஎல் ஒரு பர பெரிய டி டுவெண்ட்டியில பரபரப்பா இருந்தப்போ ஒரு நான்கு நாட்கள் ஒரு நிதானமாகவும் சரி ஒரு ஒரு கிரிக்கெட்டை பார்க்குற அந்த இதுவே வந்து நிறைய பேருக்கு மாறி இருந்திருக்கும். ரொம்ப பொறுமையா ஒரு மேட்சை எப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, என்னப்பா ஒரு ஆறு ரன் அடிக்கிறதுக்கு ஆறு ஓவர் எடுக்கிறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் அடிச்சுட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சீக்கிரம் அடிச்சுட்டு போகும்போது மார்க்ரம் விக்கெட் விட்டாரு. அதான் அந்த டிசிப்ளின் எப்படி வந்து அந்த டெஸ்ட் கிரிக்கெட்ல தேவைப்படுதுங்கிறத வந்து அந்த நாலு நாளுமே நம்ம பார்த்தோம். ஒரு அருமையான பிச்சு கொடுத்துருந்தாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் எப்படி இந்த மாதிரி அதிகமாக விளையாடப்படணும். ஏன்னா ஆக்சுவலாக நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு தென்னாப்பிரிக்கா மேல. வெறும் பதினோரு மேட்ச் மட்டும் விளையாடிட்டு, அதுவும் இங்கிலாந்துல விளையாடல, ஆஸ்திரேலியா விளையாடல, இந்தியா விளையாடல, எப்படி இவங்க வந்து ஃபைனல் வந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனா அதுக்கு முக்கியமான காரணம் தென்னாப்பிரிக்கா வாரியத்தால அவங்க பெரிய அதிகமான டெஸ்ட் போட்டிகளை நடத்த முடியல அவங்க நாட்டுல. ஆஹ் அவங்க அந்த போர்டு வந்து இன்னும் அதுக்கு பிரயத்தனப்பட்டு நிறைய ஏற்பாடுகள் செய்து அவங்க டெஸ்ட் போட்டிகளை அங்கேயும் கொஞ்சம் நிறைய விளையாண்டாங்க அப்படின்னா, ஏன்னா WTC சாம்பியனா நீங்க வந்திருக்கீங்க, இப்பவும் உங்களோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீசன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் போட்டியுமே அங்க கிடையாது சவுத் ஆப்பிரிக்கால. இப்படி இருக்கும்போது உள்நாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் கிரிக்கெட் பாக்குறதுக்கான ஒரு இது குறைஞ்சிரும். சப்போஸ் நம்ம இந்தியாவில டெஸ்ட் போட்டியே நடக்கலன்னு வச்சுக்கோங்க, யாரு டெஸ்ட் போட்டிக்கு மேல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க? அதே மாதிரி தான் அங்க அங்கேயும் ஆயிரும். அதனால ஐசிசி அதை ஒரு முன்னுதாரணமா எடுத்து ஆஹ் தென்னாப்பிரிக்கால டெஸ்ட் போட்டிகளை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு இது இது பண்ணணும். தென்னாப்பிரிக்கா மற்ற நாடுகளுக்கும் நிறைய பயணிச்சு நிறைய டெஸ்ட் போட்டிகள் விளையாடணும். டெஸ்ட் போட்டிகள் விளையாடுறதுனால ஒரு இதே மாதிரியான ஒரு இது தென்னாப்பிரிக்கா வின் பண்ணதுதான் வந்து இப்ப டெஸ்ட் போட்டிக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. கண்டிப்பா புது சாம்பியன்களை உருவாக்கலாம். ஒரு புதிய கண்டத்துல இருந்து ஒரு சாம்பியன் கிடைச்சிருக்காங்க, ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து முதல் சாம்பியனா நமக்கு ஒரு அணி கிடைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து ஃபுட்பாலுக்கு கூட கிடைக்காது இந்த மாதிரியான இது. இதெல்லாம் கிரிக்கெட்டு கிடைச்சிருக்கும் போது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஐசிசி கொஞ்சம் பூஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா டெஸ்ட் கிரிக்கெட்டும் வந்து பெரிய ரசிகர் கூட்டத்தை பெறும் அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
அதாவது இந்த இடத்துல சின்ன team எல்லாம் வீழ்த்தி நாங்க ஒன்றும் இந்த இடத்துக்கு வரல, நாங்க வந்து வந்து நாங்க யாருங்கிறத இந்த வெற்றி மூலமா காட்டுறோம் அப்படின்னு சொல்லி bavuma வே சொன்னாரு.
காமிச்சு
அதை வின் பண்ணதுமே வந்து நாங்க வந்து சின்ன சின்ன team எல்லாம் அடிச்சு வரலங்க, நாங்க யாருங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வெற்றியே எங்களுக்கு, இந்த கிரிட்டிஸ்க்காக தான் அவர் இந்த வந்து டெடிகேட்டே பண்ணியிருக்காரு உண்மையாவே.
வின் பண்ணதுக்கு அப்புறமும் பண்ணியிருக்காரு.
இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல நம்ம கண்டிப்பா பேசுவோம் சுதர்சன்.
கண்டிப்பா.
நிறைய விஷயங்கள் இருக்கு, தொடர்ந்து இணைந்திருங்கள் Zee Tamil News உடன். உங்களிடம் விடைபெறுவது நான் அனுமந்த் மற்றும் நன்றி.
சுதர்ஷன்.